Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம் நண்பர்களே. TNPSC தேர்வுகள் குரூப் டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் இலவச பொதுத்தமிழ் வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுல இருந்து நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர்ல முந்தைய ஆண்டுகள்ல கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளது வச்சுக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில வந்து இந்த வகுப்புல நம்ம நோட்ஸ் எடுக்க போறது வந்து நீங்க பார்த்து நோட்ஸ் எடுக்கீங்களா, ஸோ அதை வந்து நல்லாவே ரிவைஸ் பண்ணணும். ஸோ அது வந்து கேள்விகள் டேரக்டா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்ப இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல்ல பொறுத்தவரை நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு எழுத்து தனித்து நின்றும் வந்து அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நின்றும் என்னன்னா நம்ம பொருள் தருமாயின் அதை தான் நம்ம என்ன சொல்லணும், சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சோ அப்படி சொல்லக்கூடிய அந்த சொல்ல வந்து நம்ம மொழி, பதம், கிளவி எனும் பல என்பன சொல் எனும் பொருள் தரும் பல வேறுபட்ட சொற்களாக முடிச்சுக்கணும். சோ அப்ப நம்ம சொல் அப்படின்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா வேறு வேறுபட்ட சொற்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. சோ அப்ப மொழினா என்னன்னு கேட்பாங்க. கேட்டானா சொல்ல தான் குறிக்குது, பதம்னா சொல்ல குறிக்குது, கிளவினாலும் சொல்ல குறிக்குது. சோ அப்ப இலக்கிய வகையில் சொற்களை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்னா நான்கு வகைகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து. சோ அப்ப சொற்களை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்தம் நான்கு வகைகளா பிரிக்கலாம். சோ அப்ப இலக்கிய வகையை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா அப்ப இலக்கிய வகையில நான்கு வகையான சொற்கள் என்னென்ன அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்க அப்படின்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் நான்கு வந்து. இந்த இயற்சொல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இயல்பாவே இருக்கும். வந்து நம்ம சொல்லும் போதே நமக்கு புரிஞ்சிடும். இப்ப கப்பல், கடல், எழுதினான், படித்தான் ஆகிய சொற்களை நம்ம கவனிக்கும் போது என்னன்னா இவற்றில் பொருள் இயல்பாகவே எளிதில் விளங்குகிறது. சோ அப்ப இவ்வாறு எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம், இயற் சொற்கள் அப்படின்னு சொல்றோம். இயற்சொல் பெயர், வினை, இடை, உரி அப்படின்னு சொல்லி நான்கு வகையிலும் வரும். அப்ப பெயர் அப்படின்னு பெயர் சொல் நம்ம ஏற்கனவே பார்த்தோம், வினைச்சொல் நம்ம பார்த்தோம், இடைச்சொல் பார்த்தோம், உரிச்சொல் பார்த்தோம். சோ அப்ப பெயர், இணை, சாரி பெயர், வினை, இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நான்கு இடங்கள்ல வரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப இயற்சொல். அப்ப இயற்சொற்களே வந்து பாத்தீங்கன்னா இப்ப பெயர் இயற்சொல் அப்படின்னு நம்ம எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்னா மண், பொண்ணு வந்து சொல்லலாம் வந்து. அதே மாதிரி நடந்தான், வந்தான் அப்படின்னு போது நம்ம என்ன சொல்லலாம், வினை, செயலை குறிக்குது. அப்ப செயலை குறிக்கும் போது நம்ம வினைச்சொல் சொல்லுவோம். சோ அப்ப வினை இயற்சொல்லா வந்து இது வந்து குறிக்கிறது இருக்கும். அதே மாதிரி அவனை, அவனால், இது வந்து பெயர் சொல்லியும் வினை சொல்லியும் வந்து இரண்டையும் சார்ந்து இருப்பதால நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து இது வந்து இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அவனை, அவனால். அதே ஒரு சொல்லு இருக்கு, அந்த சொல்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் மிகுதிப்படுத்தி சொல்லணும் அப்படின்னா அப்ப நம்ம என்ன சொல்லுவோம்னா உரி சொற்கள் பயன்படுத்துவோம். அப்ப உரி ஏற்சொல் அப்படின்னும் போது இப்ப நகர் இருக்கு, அது வந்து மாநகர் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா மிகுதிப்படுத்தி சொல்றது இருக்கும். அப்ப பெரிய அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சொல்ல சொல்வதற்காக நம்ம மா அப்படின்றது நம்ம முன்பாக பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லி. சோ அப்ப மாநகர் உரி ஏற்சொல் அப்படின்னு சொல்லணும். சோ அடுத்து திரிசொல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நல்லா நினைவு வச்சுக்கணும். ஏன்னா திரிசொல்லும் திசை சொல்லும் நம்ம மாத்தி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து. சோ நல்லா ப்ராப்பரா நம்ம திருப்பி திருப்பி ரிவைஸ் பண்ணும்போது நம்ம கரெக்டா வந்து போட்டலாம் வந்து. சோ அப்ப திரி சொல்லுக்கும் திசை சொல்லுக்கும் என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா வாங்க பார்ப்போம். சோ திரிசொல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து இப்ப எக்ஸாம்பிள் வந்து வங்குல், அலுவம், சாற்றினான், உருபயன் ஆகிய சொற்களை நம்ம கவனிக்கும் போது இச்சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்களாகும். அப்புறம் அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்துறோம்னா கிடையாது. அப்ப திசை சொல் எந்த திசைனா வட திசையில, வட திசையில என்ன இருக்கு, வடமொழி இருக்கு. அப்ப திசை சொல் வட திசை, வட திசையில வடமொழி இருக்கு. வடமொழி சொல்லை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழாக்கம் பண்றோமா இல்லையா அப்படின்றதா என்னன்னா திசை சொல்ல குறிக்கும். அப்ப திரிச்சொல் அப்படின்னு நம்ம எதை சொல்லுது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா இலக்கியத்துல இருக்கக்கூடியது. அப்ப இலக்கியங்களில் பயின்று வரக்கூடியது என்ன சொல்றோம்னா திரிசொல். அப்ப இலக்கியங்களை பயின்று வரக்கூடிய சொல் அப்படின்னா இப்ப வங்குல், அலுவம், சாற்றினான், உருபயன். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில எப்படி இருக்கு, இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்ப்போங்க.
இவை முறையே வங்குல் அப்படின்னு எதை குறிக்குன்னா காற்று. அப்ப நம்ம காற்றுக்கு பதிலா வங்குல் அப்படின்னு பயன்படுத்துமா? கிடையாது. ஆனா இலக்கியத்துல பயன்படுத்திருக்காங்க வந்து. அதே வந்து பாத்தீங்கன்னா கடல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தி இலக்கியத்துல அழுவோம் சொல்றாங்க. அதே மாதிரி சொன்னான் அப்படின்னா சாட்டினான் வந்து. அதே மாதிரி மிகுந்த பயன் தான் உரு பயன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. மிகுந்த அப்படின்னா அங்கேயும் அது உரு அப்படின்ற வார்த்தை என்ன அப்படின்னா எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உரி உரி சொல்ல குறிக்குது. சோ அப்ப உரு பயன் அப்படின்னா மிகுந்த பயன் அர்த்தம். இப்ப நம்ம பயன்படுத்துறோமா அப்படின்னா கிடையாது. அப்ப இலக்கியத்துல பயன்படுத்துறோம் அப்படின்னும் போது சோ அதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா திரிசொல். அப்ப திரிசொல் அப்படின்னும் போது இலக்கியங்கள் பயின்றுறோம். அப்ப எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா வங்குல் அப்படின்னா காற்று, அழுவம் அப்படின்னா கடல், சாற்றினான் சொன்னான், உரு பயன் மிகுந்த பயன். ஈவன் வந்து நமக்கு இதை வந்து சாரி இதை வந்து இதை வந்து எப்படி நமக்கு கேள்வியா வந்து கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து உதாரணத்துக்கு வந்து நம்ம சொற்பொருளையும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப வங்குல்னா என்ன, அழுவம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ வங்குல்னா காற்று, அழுவம்னா கடல் அப்படின்னு ரெண்டுமே நம்ம கேள்வியா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து சோ அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இவ்வாறு கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகும் வந்து இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வரும் அப்படி இருக்கக்கூடிய அமையும் சொற்களை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா திரிசொற்கள் அப்படின்னு சொல்றோம். அப்ப திரிசொல் பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகையிலும் வரும். நம்ம ஏற்கனவே ஏர் சொல் எப்படி பார்த்தோம் அதே மாதிரிதான் வந்து. அப்ப திரிசொல் வாங்க பார்ப்போம். இப்ப அழுவம் வங்கம் அப்படின்னும் போது என்ன சொல்றோம் அப்படின்னா பெயர் திரிசொல் அப்படின்னு சொல்றோம். சோ அழுவம் வங்கம், அழுவம் அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் பார்த்தோம் வந்து கடல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் வந்து. சமர் வங்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதுவும் கடலை குறிக்கும் சொல்லி பார்க்கிறோம் வந்து. அதே வந்து வங்குல் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா காற்று அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்து ஏமினான் பயின்றான் அப்படின்னும் போது என்னன்னா வினை திரிச்சொலை வந்து குறிக்குது. அப்ப ஏமினான் பயின்றான், சரி ஏமினால் ஏமினான் பயின்றாள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. சோ அப்ப பயின்றாள் அப்படின்னு நம்ம எதை குறிக்குது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பயின்றாள் அப்படின்னா கற்றல் வந்து குறிக்கிறது வந்து. அதாவது ஏமினான் அப்ப செயலை குறிக்கும். அதனால வினை திரிசொலா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தல இலக்கியத்துல வந்து இருக்கு, ஆனா செயலை குறிக்குது அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி அன்ன மான அப்படின்னும் போது பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் வரக்கூடியது அப்படின்னு சொல்றோம். அது சார்ந்து இருக்கக்கூடியது. சோ அதான் வந்து இடை திரிசொல். கூர்களி அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. அதே கூர்களி, தவ, நுனி, உரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம். இது வந்து என்னன்னா நமக்கு வந்து திரி இது வந்து பாத்தீங்கன்னா உரி சொற்கள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்ப உரி திரிச்சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ அப்ப உரி திரிசொல் அப்படின்னு எடுத்துக்காட்டு இடை திரிசொல், வினை திரிசொல், பெயர் திரிசொல். இதையே நமக்கு தேர்வுல அப்படியே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப திரிசொல்னா என்ன அப்படின்னா வந்து இலக்கியத்துல பயின்று வரும், கற்றோருக்கு மட்டும் வந்து புலப்படுவதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம், புலனாகக்கூடியதாக இருக்கும். அப்ப திரிசொற்களை ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் இருக்கா அப்படின்னு இருக்கு. பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் இருக்கா அப்படின்னு இருக்கு. அப்ப ரெண்டுத்துக்கு எடுத்துக்காட்டு என்ன வாங்க பார்ப்போம் வந்து. சோ அப்ப ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்களும் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல்லும் என இரு வகைப்படுத்தலாம். இப்ப வங்கம் அம்பி நாவாய் என்பன கப்பல் எனும் ஒரே வந்து பாத்தீங்கன்னா சாரி வங்கம் அப்படின்னா கப்பல் ஃப்ரெண்ட், கப்பல் எனும் ஒரே பொருளை தருவதால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் என்பர் அப்படின்னு சொல்லுவோம். சோ அப்ப வங்கம் அம்பி நாவாய் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. சோ இது எதை குறிக்குது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கப்பல் அப்படின்ற ஒரே ஒரு பொருளை மட்டும் தருகிறது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இதழ் என்னும் சொல் வந்து பாத்தீங்கன்னா பூவினோட இதழையும் குறிக்கும், உதட்டையும் குறிக்கும், கண் இமையை குறிக்கும், பனை ஏடு குறிக்கும், நாலு இதழை குறிக்கும். இது எல்லாமே என்னன்னா இதழ் அப்படின்றதுக்கு பொருள் தரக்கூடியது. சோ அப்ப இதழ் அப்படின்னும் போது அதுக்கான பொருள் என்ன, சொற்பொருளையும் கேட்டுருவாங்க வந்து. அதே மாதிரி ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல்லும் பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல்லும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எடுத்துக்காட்டா கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரே பொருளை தருவதால் ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வங்கம் அம்பி நாவாய் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. அதே வந்து பல பொருட்களை தரக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து இதழ் அப்படின்னும் போது பூவின் இதழ், உதடு, கண் இமை, பனையேடு அண்ட் நாலு இதழ் அப்படின்னு பல பொருட்களை தருவதால் பல பொருள் குறித்த ஒரு திரிசொல் அப்படி சொல்லி பார்க்கிறோம். ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதை நம்ம சொற்பொருளையும் கேட்பாங்க. அண்ட் நம்ம நம்ம இப்ப பார்க்கக்கூடிய இலக்கிய வகை சொற்களையும் கேள்வியா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் ஃப்ரெண்ட் வந்து. சோ அடுத்து திசை சொல், சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் முதலிய சொற்கள் தமிழ் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல. அப்ப இது வந்து தமிழ் சொல் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் எலிமினேட் பண்றதுக்கு யூஸ் பண்ணலாம். சாவி தமிழ் சொல் கிடையாது வந்து. சோ அதே வந்து சன்னல் தமிழ் சொல் கிடையாது வந்து, பண்டிகை தமிழ் சொல் கிடையாது வந்து, ரயில் அப்படின்றது வந்து தமிழ் சொல் கிடையாது இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல இருந்து வந்தாலும் இது வந்து தமிழ் சொற்கள் அல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு வடமொழி தவிர பிற மொழியில் இருந்து வந்து தமிழில் இடம்பெற்ற சொற்கள் தான் என்ன சொல்றோம், திசை சொற்கள். நம்ம எடுத்துக்காட்டு திசை வட திசையில இருந்து வந்தது, ஏன் மேற்கு திசையில இருந்து வந்தது, கிழக்கு திசையில வந்தது. அப்ப மற்ற மொழிகள்ல இருந்து வந்ததை நம்ம என்ன பண்ணலாம்னா திசை சொற்கள் அப்படின்னு நம்ம நினைவுல வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். அப்ப எது தமிழ் சொல் அல்ல அப்படின்னு கேட்டாங்கன்னா சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் தமிழ் சொற்கள் அல்ல அப்படின்னு சொல்லுவோம். இப்போ முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதியில் வழங்கிய கேணி, கிணறு, பெற்றம், பசு போன்ற சொற்களையும் வந்து திசை சொற்கள் என்றே வழங்கினர். சோ அப்போ முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதியில் என்ன பண்றாங்க, கேணினா கிணறு, பெற்றம்னா பசு போன்ற சொற்களையும் திசை சொற்கள் என்றே வழங்கினர் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திசை சொற்கள் அப்படின்னா வேறு மொழியிலிருந்து பெறப்பட்ட சொற்கள் அப்படின்றது நமக்கு இம்பார்ட்டன்ட். இது மட்டும் இல்லாம இந்த திசை சொல்ல ஸ்பெஷலா நம்ம என்ன பண்ணோம், வட சொல்ல மட்டும் நம்ம தனியா எடுத்து பேசணும். காரணம் என்னன்னா வடமொழி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழியோட சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம சங்க காலத்துல வந்து பயணித்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சங்க மருவிய காலத்துல இதனுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. பக்தி இலக்கிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இதோட தாக்கம் வந்து அதிகமா இருந்தது. சோ அப்ப மணி பிரபல நடை அப்படின்னு ஒரு நடையை கொண்டு வந்தாங்க. என்னன்னா அதான் மணியும் வந்து பாத்தீங்கன்னா பவளமும் ஒன்னா சேர்ந்து வர மாதிரி வந்து, சோ அப்படி ஒன்னா சேர்ந்தோம்னா தமிழ் மொழியும் ஆஹ் வடமொழியும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து பயணிக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா அப்படி பயணிக்கிறது அப்படின்றது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் என்ன பண்ணிட்டாங்க, இல்ல தூய தமிழ் மொழியில எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க வந்து. சோ இப்ப நம்ம வருவோம். சோ வடசொல் அப்படின்னு பார்க்கும்போது இப்ப வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம். அப்ப மேற்கண்ட இல்ல கீழ்கண்ட சொற்களில் எது வந்து பாத்தீங்கன்னா வட சொற்கள் அப்படின்னு அதையே ஒரு கேள்வி கேட்டுருவாங்க வந்து. சோ கேட்டாங்க அப்படின்னா வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் வந்து நம்ம பார்ப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சொல் மாதிரியே தான் இருக்கும். ஆனா என்ன கிடையாதுன்னா தமிழ் சொல் இல்ல. அப்ப என்ன சொல் அப்படின்னா இது வந்து வடமொழியிலிருந்து பெறப்பட்ட சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப வடமொழியிலிருந்து பெறப்பட்ட தமிழ் சமஸ்கிருத சொற்கள் அப்படின்னும் போது அந்த மொழி சொற்களை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா நம்ம பிரிக்கணும். என்ன பிரிக்கணும் அப்படின்னா வட சொற்கள்ல இருந்து வந்தது அப்படின்னா ஒன்று என்ன அப்படின்னா வந்து தற்சமம் அப்படின்னு சொல்லுவோம். மற்றொன்று என்னன்னா தற்பம். தற்சமயத்துக்கு அப்படியே எழுதிடலாம் அப்படின்னா தற்சமம் அப்படின்னு நினைவுல வச்சுக்கோங்க, மறக்கவே மறக்காது. ஆஹ் தற்சமயத்துக்கு அப்படியே எழுதிடலாம் அப்படின்னா தற்சமம் வந்து. தற்பவம் இல்லப்பா பாவம்ப்பா, தற்பவம் பாவம் பாவம் இல்ல தமிழ் மொழியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க கிடைக்காதீங்க, அது தூய தமிழ் வார்த்தையை போட்டு எழுதுங்க அப்படின்னு கம்பராமாயணத்துல கம்பர் என்ன பண்ணிருப்பாரு, தமிழ் படுத்திருப்பாரு வந்து எல்லாத்தையுமே வந்து. சோ பெயர்களை வந்து பாத்தீங்கன்னா தமிழ் படுத்தி தமிழ் மொழியில எழுதியிருப்பாரு. அப்படி கம்பராமாயணத்துல கம்பர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் படுத்தி எழுதுனதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா வந்து தற்பவம், ஏன்னா தமிழ் மொழி பாவம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைவு வச்சுக்கலாம். எக்ஸாமுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து குறுகிய நோக்கத்துல இருக்கிற மாதிரி தோன்றினாலும் தேர்வுல நம்ம தவறு இல்லாம ஆன்சர் பண்றதுக்காக நம்ம இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்ப தற்சமயத்துக்கு நம்ம அப்படியே எழுதிடலாம் அப்படின்னா தற்சமம். இப்ப தற்சமம்னா அப்படியே எழுதுறது, அப்படியே எழுதுறது அப்படின்னா வாங்க பார்ப்போம். கமலம் அலங்காரம் என வடமொழியில் இருப்பது போன்ற தமிழ் எழுத்தை எழுது தமிழ் தமிழில் எழுதுவதை என்ன சொல்றோம்னா தற்சமம். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா தமிழாக்கம் செய்ய. இப்ப லட்சுமி அப்படின்றது என்பது வந்து லக்குமி வந்து. சோ அதே வந்து பாத்தீங்கன்னா விஷம் அப்படின்றது என்ன விடம் வந்து. ஆனா தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதுவதை வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சோ அப்ப ராமன் அப்படின்னும் போது என்ன பண்ணணும், முன்னாடி வந்து ஈ போட்டு எழுதணும் வந்து. சோ அப்ப ராமன் அப்படின்னும் போது வந்து ரால வந்து ஆரம்பிக்க கூடாது வந்து. சோ அப்ப ஈல இருந்து ஆரம்பிக்கணும். நம்ம முதல் எழுத்து அப்படின்னும் போது நமக்கு அந்த இலக்கண விதி இருக்கு, அந்த இலக்கண விதிப்படி எழுதுறது வச்சுக்கோங்க. சோ அப்ப தமிழுக்கு தகுந்த மாதிரி என்ன மாற்றி நம்ம எழுதுவது அப்படின்றது வந்து நம்ம என்ன சொன்னா தற்பவம். அப்ப தற்பவம்னா என்ன, தற்சமம்னா என்ன, இது எடுத்துக்காட்டு கேட்போம். ரெண்டுமே எங்க அப்படின்னா வடமொழியிலிருந்து வரக்கூடிய சொற்களுக்கு நம்ம மாற்றி அமைக்கிறது. அப்ப எதெல்லாம் வடமொழி சொற்கள், எது வந்து தமிழ் சொல் அப்படின்றதே நமக்கு வந்து கேள்வியை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அப்படி கேட்டாங்க அப்படின்னா நம்ம இதை நினைவில் வச்சுக்கணும் சொல்லுவோம். சோ அப்ப இலக்கிய வகை சொற்கள் அப்படின்னா மொத்தம் நான்கு வகை இருக்கு அப்படின்னு நம்ம இப்ப பார்த்தோம் வந்து பாத்தீங்கன்னா. சோ இந்த நான்கு வகை சொற்கள் அப்படின்னா இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடச்சொல் வச்சுக்கோங்க. சோ இதோட எடுத்துக்காட்டு அப்படின்றது நமக்கு சொற்பொருளும் கேட்பாங்க, அப்படி நேரடியா இதுல இருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படி சொல்றோம். சோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க நிறைவு செய்யறோம். சோ இதனுடைய தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாளைய வகுப்புல வேற்றுமை உருபுகள் அப்படின்ற தலைப்பை வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.